ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த குளியல் அறை டைல்ஸை வந்து சுத்தப்படுத்துறதுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சவாலான டாஸ்க் தாங்க. ஏன்னா அதில் வந்துட்டு அழுக்கு, சோப்பு கரை, அந்த பூஞ்சை எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி கரை வந்து நம்ம பாத்ரூம் டைல்ஸில் ரொம்ப வருஷமாக படிஞ்சிருக்கும். அதை எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி நான் ஒரு பவுடர் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த பவுடருக்கு வந்துட்டு என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா சோடா மண், அதாவது வாஷிங் சோடான்னு சொல்லுவாங்க. இந்த பெட்ஷீட்டு அதெல்லாம் வந்து சலவை சலவை சோடான்னு சொல்லுவாங்க. நீங்கள் கடையிலேயே, மளிகை கடையிலையோ இல்லை டிபார்ட்மெண்ட்டில் கேட்டிங்கனாவே சோடா மண், வாஷிங் சோடான்னு கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அது வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராகவே ட்ரெஸ் வாஷ் பண்ணுறதுக்கு, துணி துவைக்கிற யூஸ் பண்ணுற எந்த பவுடராக வேணாலும் எடுத்துக்கலாம். சர்ஃப் எக்ஸலோ ரின்னோ எது வேணாலும் அதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. சோடா மண் ஒரு டம்ளர், எனி டிட்டர்ஜென்ட் துணி துவைக்கிற பவுடர் ஒரு டம்ளர். அதுக்கப்புறம் சால்ட் உப்பு, நம்ம உணவுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் உப்பு வந்து அயோடைஸ்டு சால்ட் வந்து ஒரு டம்ளர். மூணுமே ஒரு டம்ளர் சரியளவு எடுத்துக்கோங்க. சோடா மண், வாஷிங் பவுடர், அயோடைஸ்டு சால்ட்டு நல்லா மூணை கலக்கிக்கோங்க. இந்த பவுடர் வந்துட்டு நான் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம வாஷ் பண்ணுறோன்னா, பாத்ரூம் வந்து நல்லா கழுவுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கலக்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால அதிகமாக இருக்கிறத ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் இன்றைக்கி தேவையான அளவு, இன்றைக்கி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒயிட் வினிகர்னு சொல்லி கடையில் கிடைக்கும். அது வந்துட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இந்த கலவைக்கு மெயினான பொருள் வந்து வினிகர் தாங்க. அதுதான் வந்து அசிடிக் ஆசிட் இருக்கிறனால அதை நம்ம இந்த கலவையில் ஊற்றும் போதே நல்லா பொங்கி வரும். டைல்ஸு க்ளீன் பண்ணுறக்கும் இந்த வினிகர் தான் நல்லா அந்த கரைகளை எடுத்து கொடுக்கறதுக்கு அரிச்சு கொண்டு வரும் அந்த கரைகளை. அதனால் வினிகர் தான் வந்துட்டு இந்த கலவைக்கே மெயினுங்க. அதுக்கப்புறம் அதை ஊற்றுனதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்காக அந்த பவுடர் திக்காக இருந்தால் தான் நம்ம போட்டு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா நம்ம அந்த வர பவுடர் எடுத்து வச்சதை கூட கலந்துக்கலாங்க. இவ்வளோதாங்க. இதுதான் வந்து நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுற பவுடர் ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பாத்ரூமில் ரொம்ப நாளாக படிஞ்சு கிடக்கிற எங்கெங்கே படிஞ்சிருக்குதோ அங்கே அந்த டைல்ஸ்லாம் வந்துட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பவுடரை போட்டு ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. நம்ம அந்த பவுடரை ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட டைல்ஸ் வந்து வர வரன்னு இருக்கணுங்க. தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் தொடச்சிட்டு அஞ்சு நிமிஷம் ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் இந்த வர பொடியை மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு லைட்டாக வினிகர் ஊற்றிருங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக படிஞ்சிருக்கிறது தானே, அந்த டைல்ஸில் படிஞ்சிருக்கிற கரை போகாது. அதனால வந்துட்டு நம்ம ஊற வைக்கணும். ஒரு கால் மணி நேரம் ஊற வைக்கிறதுக்காக இந்த வரப்பொடி மேலே தூவி விட்டு வினிகர் ஆட் பண்ணிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னாவே நல்லா அந்த மாதிரி ஊறி கிடக்கும். அந்த வினிகரில் இருக்கிற அமிலத்தன்மை வந்து அந்த அழுக்கையெல்லாம் அரிச்சு, டைல்ஸில் இருக்கிற அழுக்கையெல்லாம் அரிச்சு இந்த அழுக்கை வந்து தானாகவே மேலே வந்து அப்படியே ஊறி கிடக்குங்க. ஒரு ந கண்டிப்பாக நீங்கள் கால் மணி நேரம் ஊற விடணும். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி அழுக்கு வந்துருச்சு வந்துடும். அதை வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நீங்கள் பாத்ரூம் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும்னா நம்ம அந்த வினிகர் ஆட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கலவையை வந்துட்டு இந்த மாதிரி இரும்பு ப்ரஷ்ஷோ ஸ்பாஞ்சோ வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டிங்கனாவே கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரத்துக்குள்ளே இந்த மாதிரி அழுக்கு வந்து நல்லா மேலே ஊறிட்டு வந்துருங்க. அப்புறம் மெயினாக இந்த ஒரு சில டைல்ஸில் படிஞ்சிருக்கிற அழுக்கை மட்டும் எடுக்கிறதுக்கு தான் நம்ம வந்துட்டு தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த நம்ம கலந்து வச்சுருக்கிற பவுட்ரு போட்டு இந்த மாதிரி வினிகர் ஆட் பண்ணாதான் அந்த ரொம்ப நாளாக படிஞ்சிருக்கிற கரையை வந்து போக்க முடியுங்க. நல்லாவே நம்ம வந்து அழுத்தி அழுத்தி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு தேய்ச்சிட்டு அந்த அழுக்கு வந்து ஓரளவுக்கு போகிற வரைக்கும் அந்த நம்மளுக்கு வந்து கிரிப்புக்காக அந்த வரப்பொடி மேலே போட்டு போட்டு தேய்ச்சி தான் எடுக்கணுங்க. கண்டிப்பாக நீங்கள் இது வந்துட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு டைம் தேய்ச்சிங்கன்னா சுத்தமாகவே அந்த கரையே இருக்காது. எவ்வளோ நாளாக படிஞ்சிருந்த கரையாக இருந்தாலும் சுத்தமாகவே இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், மொதல் இருந்ததுக்கு இப்போ வந்து எவ்வளவோ முக்கால்வாசி கரை வந்து போயிருச்சு. இன்னொரு டைம் தேய்ச்சா ஃபுல்லாக போயிருங்க. மொதல் இருந்ததுக்கு இப்போ இங்கே பாருங்கள் எப்படி போயிருக்குது. கண்டிப்பாக இந்த பவுடர் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ நாளத்து கரையாக இருந்தாலும் கண்டிப்பாக போகுங்க. இப்போ வரைக்கும் வந்து ஃப்ளோர் டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் அந்த பவுடர் ரெடி பண்ணோம். இப்போ வந்துட்டு நம்மளோட அந்த வாலில் ஒட்டியிருக்கிற டைல்ஸு, சுவற்றில் வந்துட்டு அந்த சோப்பு தண்ணி தெறிக்காமல் இருக்க டைல்ஸ் ஒட்டியிருப்போம். அதுக்கு வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலான்னா விம் ஜெல்லோ லைசாலோ நீங்கள் யூஸ் பண்ணி இந்த சோப்பு தண்ணியெல்லாம் பட்டிருக்கிற டைல்ஸை வந்துட்டு விம் ஜெல்லு யூஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாவே போயிருங்க. விம் ஜெல்லில் வந்துட்டு லெமன் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து நல்லாவே அந்த சோப்பு கரையெல்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிங்கனாவே பளிச்சுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாஷ் பேஷனில் பாத்ரூமில் வந்து வாஷ் பேஷன் இருக்கும். அதில் வந்துட்டு இந்த மாதிரி கரை வந்து படிஞ்சிருக்குங்க. நம்ம என்னதான் அந்த லைசால் ஊற்றி ஜெல் ஊற்றி பண்ணாலும் போகவே போகாது அந்த கரை. ரொம்ப நாளாக படிஞ்ச கரை வந்து போகாதுங்க. அதுக்கு வந்து நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பொடி, வாஷிங் சோடா, சோடா மண், அதுக்கப்புறம் அந்த டிட்டர்ஜென்ட்டு, அதுக்கப்புறம் அயோடைஸ்டு சால்ட்டு, அந்த பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்லங்க, அந்த பொடியை வந்து ஒரு கை போட்டுட்டு வினிகர் வந்து ஒரு மூடி வினிகர் ஊற்றி ஒரு கால் மணி நேரம் ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தேய்ச்சிங்கனாவே நல்லா போயிடும். பாருங்க, நம்ம தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சம் போகலினா அந்த வரப்பொடி மறுபடியும் மேலால் தூவி வினிகர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நாளாக படிஞ்சிருக்கிற கடை கரைக்கு வந்துட்டு வினிகர் வந்து நம்ம அப்பப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணோம்னா தான் அந்த கரையை வந்து நல்லாவே எடுத்து கொடுக்குங்க. வினிகர் தான் வந்துட்டு நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெகுலராகவே துணி துவைக்க யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் பவுடரோ இல்லை இந்த சோடா மண் சலவை சோடாவோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற சோப்போ வந்து எதிலிருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலிருந்து தாங்க. கிளாஸ் வேர்ட்ஸ் அல்லது சீ வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு செடியிலிருந்து அந்த செடியை வந்து முழுசாகவே பிடுங்கி ஹார்வெஸ்ட் பண்ணி அதை காய வச்சு சாம்பலாக்குவாங்க. அந்த சாம்பல் தான் வந்துட்டு இந்த சோப்பாவோ வாஷிங் பவுடராவோ நம்மளுக்கு தயாரித்து தர்றாங்க.
இதில் வந்து அந்த செடியில் வந்துட்டு பொட்டாஷ் அப்படிங்கிற கண்டென்ட் இருக்குங்க. அந்த பொட்டாஷ் கண்டென்ட் தான் வந்துட்டு நம்ம அந்த சோப்புலேயோ சர்ஃப் பவுடரோ இல்லை ரின் பவுடர்லேயோ வந்து இருக்கும்போது நம்ம அந்த துணியில் இருக்கிற அழுக்கை எடுத்து கொடுக்கறது வந்து அந்த பொட்டாஷ் தாங்க.
இப்போ நம்மளுக்கு அந்த சோப்பு பவுடரோ சோப்போ தயாரிக்கக்கூடிய செடி வந்து எங்கெங்கே வளரும்னு பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் இல்லை பீச் ஏரியாவில். அது வந்து கண்டிப்பாக சலைன் என்விரான்மெண்ட்டில், அதாவது உப்பு சார்ந்த இடத்துல தான் வளருங்க. உப்பு சார்ந்த இடத்த சுற்றி தான் வளர்ந்துருக்கும். அதனோட சாம்பல், இப்போ கிளாஸ் வேர்ட்ஸ் சீவேர்ட்ஸுங்கிற செடியிலிருந்து வரக்கூடிய சாம்பலைத்தான் வந்துட்டு பவுடராகவோ நம்மளுக்கு வந்து வாஷிங் சோப்பாவோ சுத்திகரிக்கப்பட்டு தராங்க.
வாஷ் பேஷன் வந்து சூப்பராக அந்த பவுடரும் வினிகரை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பைப்பு பைப்பெல்லாம் வந்துட்டு இந்த சோப்பு தண்ணி பட்டு பட்டு அங்கங்கே சார சாரையாக இருக்கும். அதுக்கு வந்து விம் ஜெல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாவே நல்லா பளிச்சுன்னு போயிடும். இந்த மாதிரி விம் ஜெல் வச்சு தேய்ச்சிங்கனாவே அந்த பைப் வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த டோர் தான், பாத்ரூம் டோர் வந்துட்டு நம்ம இந்த குளிக்கும் போது சோப்பு தண்ணி தெளித்து அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்குங்க. அதுக்கும் வந்துட்டு விம் ஜெல்லை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லாவே தொடச்சி எடுத்துக்கலாம்.
நம்ம அந்த தயாரித்து வச்ச பொடி வந்துட்டு பாத்ரூம் கீழே டைல்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க. மீதிக்கெல்லாம் யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அதில் வினிகர் இருக்கிறதுனால கதவுக்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அப்படியே அந்த பெயிண்டெல்லாம் எடுத்துரும். வினிகர் வந்து ரொம்ப அமிலத்தன்மை கொண்டதுங்க. அதனால் வந்துட்டு பைப்புக்கோ இல்லை இந்த மாதிரி டோரோ சைடு டைல்ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு விம் ஜெல் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாவே நீட்டாக வந்துடும். அப்புறம் இந்த டோர் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த நம்ம வரத்துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தாலும் அங்கங்கே சார சாரையாக தான் இருக்குங்க. அந்த சோப்பு தண்ணி அப்படி ஒன்று அந்த ஜெல்லுக்கு போயிருக்காது. அது அதுக்கு என்ன பண்ணலாம், அந்த சார சாரையாக தெரியறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெயை வந்துட்டு ஒரு கிளாத்தில் எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிங்கனாவே பளிச்சுன்னு அந்த சார சாரையாக இருக்கிற சோப்பு தாரை வந்து சுத்தமாக தெரியாதுங்க. டோர் வந்து மர கதவுக்கெல்லாம் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்கனாவே அந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கிற சல்ஃபர் கண்டென்ட் வந்து அந்த சோப்பு தாரையெல்லாம் மறைச்சு பளிச்சுன்னு புது கதவு மாதிரி சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுறதுனால நம்மளுக்கு இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு தண்ணியெல்லாம் வந்துட்டு அந்த எண்ணெயில் நிற்காது. தெறிக்கும் போது அப்படியே அந்த எண்ணெயில் பட்டு கீழே ஒழுகிட்டு வந்துருங்க. அப்புறம் கதவு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த வாஷ் பேஷனை சுற்றி நம்ம இந்த கிரானைட் கல் போட்டிருப்போம். கருப்பு கலரில் உடப்ப கல்லுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு இந்த நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்பெல்லாம் அந்த சோப்பு தண்ணி தெறித்து வெள்ளை வெள்ளையாக நம்ம என்னதான் ஜெல் யூஸ் பண்ணி கழுவுனாலும் லைசால் யூஸ் பண்ணி கழுவுனாலும் போகாது. அதில் அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிற வட்டு வட்டாக இருக்கிறத எடுக்கிறதுக்காக நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிங்கனாவே நல்லாவே பளிச்சுன்னு நல்லா கரு கரு கருன்னு இருக்குங்க.
நீங்கள் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு இந்த மாதிரி கருகருன்னே இருக்குங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அந்த வெள்ளையாக தெரியுதுங்கும் போது நீங்கள் அப்பப்போ அந்த தேங்காய் எண்ணெயவே அப்ளை பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட அந்த சைடு டைல்ஸுக்கும் வந்துட்டு அந்த சோப்பு தண்ணி தெளித்து இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். அதுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த சார சாரையாக இருக்கிறதும் தெரியாது. சோப்பு தண்ணியும் வந்துட்டு அதில் படும்போது அந்த எண்ணெயில் வழுக்கிட்டு அந்த டைல்ஸில் இறங்காமல் கீழே ஒழுகிருங்க. அதுக்கப்புறம் மெயினாக வந்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்ச பவுடர் யூஸ் பண்ணி நீங்கள் பாத்ரூம் கழுவுனீங்கன்னா நல்லா ரெண்டு டைமுக்கு மூணு டைம் தண்ணி விட்டு நல்லா கழுவி விட்டுருங்க. ஏன்னா வந்துட்டு இந்த சோடா மண், வாஷிங் பவுடர் எல்லாம் வலுவழுப்பு தன்மை கொண்டது. அதனால நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பளிச்சுன்னு ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேயாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.